இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் எத்தனையோ தடவை உங்களுடைய தனிமையிலும் ஆதரவில்லாத நேரத்திலும் கொடூரமான நோயின் படுக்கையிலும் படுத்த படுக்கையாய் யாராவது என்னை சுகம் கொடுக்க வந்தால் எனக்கு நலமாயிருக்கும் என்று நினைத்து கொண்டிருக்கலாம். வேதத்தில் ஒரு மனிதன் 38 வருடங்கள் நோயினால் படுக்கையாக இருந்தார். மனித உதவி எதுவும் அவருக்கு கிடைக்கவில்லை. ஆனால் ஒரு நாள் இயேசு அவரை நோக்கி வந்தார். 38 வருடம் காத்திருந்தான். ஒரு நாள் என் வாழ்க்கை மாறும் என்று அவன் வாழ்க்கை மாறியது. இன்றைக்கு நீங்களும் உங்களுடைய காத்திருப்பின் பலன் நிச்சயம் உண்டு. நீங்கள் எத்தனை வருடங்கள் வேணாலும் காத்திருக்கலாம். நாம் எவ்வளவு காத்திருந்தாலும் தேவன் நமக்கான நேரத்தில் நிச்சயம் வருவார். உங்கள் காத்திருப்புக்கு முடிவு உண்டு. நீங்கள் கைவிடாமல் காத்திருங்கள். தேவனுடைய வார்த்தை உங்களை எழுப்பும். ஆண்டவர் நிச்சயம் உங்களை தொடுவார். நிச்சயம் உங்களை தொடுவார்.